அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியோருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம். இன்றைய நாள் நவம்பர் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி நான்காம் திருநாள், புனர்பூச நட்சத்திரம், மிதுன ராசி, சஷ்டி திதி தேய்பிறை, விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம். அதுலேயும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, லெஸ்ஸி மாதிரி நல்லாயிருக்கும், சூப்பராக இருப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு பெக்யூலியரான விஷயம் நடந்திருக்கு. ஆறு கிரகங்கள் குருவுடைய நட்சத்திர சாரத்தில் இருப்பதுங்கிறது ஒரு பெரிய புண்ணியம். அதனால் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள், முக்கியமான டெசிஷன்ஸ் எல்லாம் நடக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. அதில் மெயினாக சிரேஷ்டமான அற்புதமான பலன்கள். வெயிட்டிங் அப்படின்னு சொன்னோன்னா மெயினாக மகரத்துக்கு, விருச்சிகத்துக்கு, கடகத்துக்கு, மீனத்துக்கு ஜாக்பாட் ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குது. மற்ற எல்லாருக்குமே ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிக முக்கியமான ஒன்று ஒரு செயல்திறன், ஒரு டிஸ்கஷன், ஒரு டெசிஷன், இதெல்லாம் எடுக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த மாதிரி நாட்களில் நிறைய விஷயங்கள் கையெழுத்தக்கூடிய விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாளாக இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல தன பிராப்தம் கைகூடும். பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். செயல்திறன் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். நன்மதிப்பு பெறக்கூடிய நாள். எந்த விஷயமே உங்களால் ஈஸியாக பேசி ஜெயிக்கக்கூடிய நல்ல துட்டு வரக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மெயினாக அஷ்டலக்ஷ்மி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய பொருளாதாரத்தில் ஏற்றம், புதிய கார் வாங்குறது, வண்டி வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி எண்ணங்கள் சற்று அதிகமாகக்கூடிய அற்புதமான நாள். எந்த விஷயத்தையுமே உங்களால் ஈஸியாக செயல்படுத்த முடியும், ஜெயிக்க முடியும். ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிங்கன்னா அதை கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் தான் மிக அதிகமாக இருக்குது. எல்லாத்தையுமே ஒரு நிம்மதியும் பெரிய ஒரு சந்தோஷமும் காணக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமேசிங்கான நாள். தெய்வம், பூஜை, புனஸ்காரம், ஆன்மீகம், பிரயாணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எந்த விஷயத்தையுமே தொண்டு தொற்று வரக்கூடிய விஷயங்களை இன்றைய நாள் எடுத்து ஜெயிக்க போகிறீங்க. எல்லாருக்கிட்டையும் ஒரு நல்ல மதிப்பு வாங்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏது ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. லாபங்கள் நிறைய கொடுக்கும். நண்பர்களிடையே ஒரு சந்தோஷம், திடீர் பிரயாணம், மனமகிழ்ச்சி, எடுத்த காரியங்களை வெற்றி கொடுக்கறதுங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்குது. எதுலேயுமே நிம்மதி கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. பிரயாணங்களில் ஏற்றம், நினச்ச எல்லா காரியங்களும் சந்தோஷங்கிற மாதிரி அந்தளவுக்கு நல்லா இருக்குது. எதுலேயுமே திறமையாக நின்று ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை, தொழில் அந்தஸ்து, உத்தியோக வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம், எடுத்த எல்லா காரியங்களும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய பிராப்தம், மனோதிடம் அதிகரிக்கக்கூடிய பிராப்தம், ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சோன்னா கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். அருமையான நாள். நிறைய பேருக்கு வேலையில் இருக்கக்கூடிய பழு இன்றைய நாள் குறையும். தேவையில்லாமல் அந்த நண்பர்கள் கூடயோ இல்லை வேலையில் பார்க்கக்கூடிய கலீக்ஸ் கூடயோ ஏதோ ஒரு மன வருத்தம் இருந்தால் கூட அது இன்றைய நாள் கிளியர் ஆகக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. மெயினாக சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியால் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதிர்ப்புகள் சற்று இருந்தாலும் இந்த நாள் ஈஸியாக மேனேஜ் பண்ணி அந்த விஷயத்தை முடிக்க போகிறீங்க. எதிர்பார்க்கக்கூடிய லோன் ஃபஸ்ட்டு கிடைக்கும். நல்ல செய்தி தகவல்கள் எப்படி பார்த்தாலும் சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம் புதிய செய்திகள் ஒன்று வரும். அது பயங்கர சந்தோஷத்தை கொடுக்கும். அமோகமான நாள். மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய விஷயங்களை கையாளக்கூடிய சக்தி பிறக்கும். வண்டி வாகனங்களில் சில சில பழுது நீக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மனோதிடம் அதிகரிக்கும். மெயினாக கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அமோகமான நாள். மெயினாக கல்யாண வெங்கடாச்சலபதி பெருமாள் ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு வேகமாக பல காரியங்களை முடிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், பொது விஷயங்களை எடுத்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் அதிகரிக்கும். அமோகமான நாளாக இருக்கப்படுது. இந்த மாதிரி நாட்களில் பொதுவாக எந்த விஷயத்தையுமே ஈஸியாக முடிக்கக்கூடிய பிராப்தம், மனோதிடம், சங்கல்பம், மனசுக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினாக மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பான். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக வேலையின் பழு சத்து அதிகமாக இருக்கும். உழைப்புக்கேற்ற கண்டிப்பாக அங்கீகாரம் கிடைக்கும். மெயினாக இந்த நாள் எழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வேலை நிமித்தமாக எங்கேயாவது போயிட்டு வர்றது, அலைச்சல் இருக்கிறதுங்கிற மாதிரி இருக்கும். பட் அது உங்களுக்கு பாசிட்டிவாக தான் முடியும், பயப்பட வேண்டியதில்லை. கெட்டிக்காரத்தனமாக பேசி ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சித்திரகுப்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன மகிழ்ச்சி, சந்தோஷம், லாபம். நிறைய பேருக்கு திடீர் கல்யாணம், திடீர் லவ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கன்ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் இன்றைய நாள் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அம்மாவுடைய ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக இன்றைய நாள் வந்து சாயந்தரத்துக்குள்ளே சரியாயிடும். நிறைய பேருக்கு வீட்டில் நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மெயினாக டாக்டர்ஸ்க்கு நல்லாயிருக்கு. மருத்துவர்களுக்கு, மருத்துவம் சார்ந்திருக்கக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கு. அதே மாதிரி வங்கியில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் வரும், வெளியூருக்கு வெளிநாடுக்குன்னு வரும். இல்லை வேறு பாஷை பேசக்கூடிய இடத்துல போய் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமாக இருக்குது. நீங்கள் நினச்ச எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இந்த நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.